கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை குறிக்கொண்டு என்னுடைய குருநாதரை நான் வணங்கிக் கொள்கிறேன் ஓம் குருப்பியோ நம நட்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகை தன்னோ சந்திரசிங்க பிரஜோதயாத் என்னுடைய ஆத்மாத்த தெய்வமான மகா காலியை வணக்கிறேன் ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமிகை தன்னோ அகோர பிரஜோதயாத் அன்பு நேர்களே இப்பொழுது நான் கூற இருக்கும் விஷயம் என்னவென்றால் செவ்வாய் பயிற்சி பலன்கள் நவ கிரகங்களிலே படைத்தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அந்த செவ்வாயாக கிரகம் வந்து இன்று முதல் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் செய்கிறார் மகர ராசின்றது செவ்வாய் உச்ச வீடு மகரத்தில் செவ்வாய் இருந்தால் உச்சம் உச்சம் என்றால் சக்தி அதிகம் என்று சொல்லப்படுகிறது அந்த செவ்வாய் பகவானுக்கு ஏற்கனவே அவர் வந்து படைத்தளபதி போர்வீரன் கம்பீரமானவன் பூமிகாரகன் அப்படி சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வந்து இன்னும் சக்திகள் அதிகமாக பெற்று அந்த ராசியில் விளங்கப் போகிறார் அது வரும் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அங்கே வீட்டிற்கு போகிறார் சரியாக ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் ஒன்றரை மாத காலங்கள் அவருடைய பயிற்சி என்பது சொல்லப்படுகிறது அந்த வகையிலே முப்பத்தெட்டு நாட்கள் அந்த ராசியிலே வீட்டிற்கப் போகிறார் அவர் உச்சம் பெற்று அந்த மகர ராசியில் வீட்டிற்கும் பொழுது பலவிதமான மக்களுக்கு ஏற்படும் துண்கள் எல்லாம் விலகப் போகிறது எப்படி விலகப் போகிறது என்றால் இதுவரை அரசாங்கம் மக்களின் கோரிக்கையை ஏற்காமல் இருந்து வந்த காலம் போய் இப்பொழுது மக்களின் கோரிக்கையை ஏற்று அரசாங்கம் முன்வந்து மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை அறிவிக்கும் அவர்களுக்கு பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கும் இதனல்லாமல் நமது இந்திய அரசாங்கத்திலே பாதுகாப்பு நலன் கருதி பல வகையான முயற்சிகளை செய்து நம் நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு வழிவகை செய்வார்கள் என செவ்வாபங்கள் உச்சம் பெற்றிருக்கார் அந்த வகையில் பார்க்கும்போது மக்களிடையே நிலவி வந்த போட்டி பொறாமை சண்டை சச்சரவு எல்லாமே குறையும் எல்லாமே குறையும் அதன் பிறகு பார்த்தீர்களானால் அந்த இந்திய நாட்டு அரசாங்கத்தின்படி பாதுகாப்பு நலன் கருதி நிறைய விஷயங்கள் தேவையான இப்போது போர் வந்தால் என்ன செய்யலாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பார்கள் அதன் அதனுடைய பலன் இப்போது நடக்கப் போகிறது இதுவும் இல்லாமல் செவ்வாய் பகவான் பூமிகாரகன் என்பதனால் பூமியிலே விளையக்கூடிய தானியங்கள் நன்றாக வளர்ச்சி பெறும் அந்த தானியங்கள் வளர்ச்சி அபரிதமாக இருக்கும் காய்கறிகள் நிறைய விவசாயத்தில் வளர்ச்சி ஏற்படும் விலைவாசிகள் சற்றே குறைய ஆரம்பிக்கும் உலகத்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லது தானே நல்ல மக்களுக்கு நல்லது தானே அதனால் அந்த செவ்வாய் பகவான் மகராசியில் இருக்கும்போது இந்த மாதிரி நற்பல்கள் நடக்கும் நற்பலங்கள் மட்டும் நடக்காமல் சில கெட்ட பழங்களும் நடக்க இருக்கிறது அது எப்படி என்னவென்றால் நன்றாக கேட்டுங்க ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டால் அதை விட்டுவிட வேண்டும் வீட்டிலிருந்து ஆரம்பிப்போம் வீட்டில் வாக்குவாதம் ஏற்பட்டால் அதை விட்டுவிட வேண்டும் ஏன்னால் செவ்வாய் உச்சம் மகராசி இருப்பதால் அது வந்து விளைவு விபரீதமாகும் சண்டையில் போய் முடியும் வாக்குவாதங்கள் சண்டையில் போய் முடியும் இது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி வீட்டில் இருப்பவங்களும் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும் பொது ப மக்களும் வெளியில் போயிட்டு வரும்போது எந்த ஒரு சண்டை வந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி சாதாரணமாக நினச்சிட்டு வந்துவிடணும் அதை பெருசு பண்ணக்கூடாது அரசாங்கமும் பெருசு பண்ணக்கூடாது அரசியல்வாதிகளும் பெருசு பண்ணக்கூடாது கலைஞர்களும் பெருசு பண்ணக்கூடாது முக்கியமான நபர்களாக விளங்கக்கூடிய விஐபி இருக்காங்க இல்லையா அவங்களும் வந்து இந்த காலத்திலே வரக்கூடிய வாக்குவாதத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களை திசை திருப்பி விட்டணும் நம்ம உண்டு நம்ம வேலை ஒன்றுன்னு பார்த்துன்னு போகணும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி வரணும் இப்படி பண்ணிங்கனாங்கன்னா கண்டிப்பாக சச்சரவு குறைந்து பிரச்சனைகள் மறைந்து சுபீட்சமாக நாட்டு மக்களும் எல்லோரும் இருப்பார்கள் என்று சொல்லி இப்போது இந்த செவ்வாய் பயிற்சி பலன்கள் இப்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களை கூற இருக்கிறேன் கன்னிராசினியர்களே உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பலனால் என்னென்ன நன்மைத்துகள் ஏற்படக்கூடியதான் இப்போ நான் சொல்ல போகிறேன் அது நீங்கள் கவனமாக கேட்டு அதனுடைய பலகலன் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மை தான் ஏற்படும் தீமைகள் குறைஞ்சிரும் ஜோதிடன்றது ஒரு வழிகாட்டி தானே உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் தான் நான் இப்போது உங்களுக்கு சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் குணம் வந்து அமர்ந்திருக்கார் ஐந்தாம் இடம்ன்றது வந்து கொஞ்சம் சரியில்லாத இடமாக தான் சொல்லப்படுது ஏன்னா பூர்வ புண்ணிஸ்தானம் புத்திரசாணம் மக்கள் தொடர்பு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த செவ்வ உச்சம் பெற்றவள்ளங்கிறார் மகர ராசிக்கு வந்திருக்கார் அப்போது புத்திர அந்த புத்திர பேர் உள்ளவங்க அவங்கள புத்திர சாணம் புத்திர புத்திரிகளை வந்து கவனமாக பார்த்துக்கணும் அவங்களுக்கு ஏதாவது அடிப்படிப்படுறது எந்த ஆபத்து விபத்து நோய் நொடிகள் இது மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது அப்போது கன்னிராசிக்காரங்க தன்னுடைய சிறு வயது குழந்தைகளை கவனமாக பார்த்துக்கணும் இது இல்லாமல் மக்கள் தொடர்பு அப்போது நீங்கள் இது வரைக்கும் பழகியிருப்பீங்க அவங்ககிட்டலாம் இனிமேல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகணும் பேச்சு வார்த்தைகள்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கணும் அதில் விபரீதமாகி அவங்க பிரியக்கூடிய சூழ்நிலை வரும் அது நண்பர்களாக இருந்தாலும் உறவுகள் இருந்தாலும் விலைவட்டார பழக்க வழக்கங்களாலும் சரி விலைவட்டார பழக்கங்களும் தான் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது அப்போது நீங்கள் பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க அதிகமாக பேசக்கூடியவங்க முதுன ராசிக்காரங்களும் கன்னிராசிக்காரங்களும் அதிகமாக பேசக்கூடியவங்க புதனுடைய ஆதிக்கம் இல்லையா அதனால் கன்னிராசிக்காரங்க இந்த செவ்வாய்பயிற்சி காலகட்டங்களில் குறைவாக தான் பேசணும் அந்தும் அந்த பேசுகிறதும் அழுத்தம் திருத்தமாக இருக்கணும் அளவாக இருக்கணும் நல்ல வார்த்தைகளாக இருக்கணும் இதுதான் முக்கியம் அப்போ இந்த பிரச்சனை உங்களுக்கு வராது அது மாதிரி பண்ணிவிட்டு வாங்க இது இல்லாமல் ஐந்தாம் இடத்தை பார்க்குறனால பூர்வ பண்ணியம் சாணம்னு சொல்கிறனால நீங்கள் கண்டிப்பாக முருகருடைய ஸ்தலங்களுக்கு சென்று வரணும் ஆறு படி வீடு முருகர் போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் ஆறு படை வீட்டுக்கும் போகலாம் இல்லைன்னா ஆறு படி வீடு ஒன்றா சேர்ந்து சென்னையில் இருக்குது அங்கேயும் போயிட்டு வரலாம் இதுவும் இல்லாமல் நல்லா கேட்டுங்க குழந்தை வடிவில் உள்ள முருகன் பாலமுருகன் சொல்கிறோம் இல்லையா அந்த பாலமுருகனை வழிபட்டு வரணும் கண்ணிராசிக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் பாலமுருகன் தனிச்சதுனா இருப்பார் மயிலோட வேலும் வேலும் மயிலோடு இருப்பார் வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லுவாங்க முருகர் வழிபடுவங்களுக்கு எல்லாமே வேலும் மயிலும் துணைன்னு தான் சொல்லுவாங்க முருகா முருகான்னு சொல்லுவாங்க வேலும் மயிலும் துணைன்னு சொல்லுவாங்க இதுதான் அவங்கக்கிட்ட நீங்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும் இது முருக பக்தர்கள் இருந்தாலும் நீங்கள் இப்போ முருக கும்பிடணும் இல்லையா அப்போ இது நீங்களும் அதை கடைபிடித்து வரணும் கண்ணீராசிக்காரங்களும் அப்போது வேல் வழிபாடு ரொம்ப வந்தது வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம் மயில் முருகைய சலங்களில் சில சலங்களில் மயில் இருக்கும் மயில் வளர்த்துன்னு வருவாங்க அந்த மயிலுக்கு வந்து உங்கள் கையால் உணவு கொடுக்கணும் பழங்கள் தானே சாப்பிடும் பெரும்பாலும் பழங்கள் கொடுத்துட்டு வரலாம் அந்த மயிலை வந்து சில பேர் வந்து ஜூவில் கூட போய் பார்க்கலாம் அங்கே சு கோயில் செல்ல முடியாதவங்க சில மயில் இல்லை நாங்கள் இருக்கிற இடத்துல பக்கத்துலனா ஒரு ஜூ இருந்தனா அந்த ஜூவில் கண்டிப்பாக மயில் இருக்கும் அங்கே போய் உணவு கொடுத்துட்டு வரலாம் பர்மிஷன் சொல்லிட்டு கொடுக்கலாம் தான் எப்பயுமே எந்த ஒரு விலங்குக்குமே அங்கே உள்ளவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி தான் பண்ணணும் ஏன்னா அதனால விபரீதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அதனால் அவங்ககிட்ட சொல்லிட்டு செய்யலாம் அதனால பண்ணலாம் பண்ணலாம் மாதிரிலாம் அந்த மயிலுக்கு வந்து உணவு கொடுக்க வேணும் இதெல்லாம் பண்ணிட்டு வரணும் அப்போ கண்டிப்பாக இந்த அஞ்சாமித்து பலன் வந்து உங்களுக்கு குறைஞ்சி நற்பலன் தான் திரும்ப அப்படி நீங்கள் அந்த பரிகாரமாக செய்யும் போது அந்த கெடுபலன் வரக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிடும் அதுக்கு தான் இது மாதிரி சொல்லிட்டு வரது நாங்கள் அது நீங்கள் கடைப்பிடிச்சு வரணும் இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க அந்த கண்ணீராசிக்கு வந்து எட்டு பதினொன்று பன்னெண்டாக பார்க்குறாரு அந்த செவ்வாய் வந்து எட்டாம் இடத்தை பதினோராம் இடத்தை பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ எட்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த ஆயில் வந்து விருத்தி ஏற்படும் பெருசாக வரக்கூடிய ஆபத்தோ விபத்தோ குறைஞ்சிரும் அப்போது வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள் ஓட்டும் போதும் சரி இல்லை பின்னாடி உட்காந்து போனாலும் சரி இல்லை அந்த வண்டியில் வா அந்த வாகனத்தில் யாராவது ஓட்டும் போது நீங்கள் பயணம் செஞ்சுருந்தாலும் சரி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அவங்க எச்சரிக்கையாக கூட நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து பா பயன்படுத்தி சொல்லணும் அவங்கள இது முக்கியம் இல்லாமல் எதிர்பாராத சந்திப்பு நிகழும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரும் எட்டாம் இடத்து பார்க்குறதுனால எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் கூட வரும் அது எப்படின்னு சொல்கிறன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு எப்போவோ ஏதோ ஒரு இடம் வாங்கி போட்டு வச்சுருப்பீங்க அந்த இடம் இப்போ நல்ல நல்ல விலைக்கு விற்கும் விட்டுடுங்க நல்ல மார்க்கெட்டுக்கு வரும் இப்போ விற்கக்கூடிய இடம் நேரம் அப்போ விற்றுருங்க அது லாபம் வரும் வீடு வாங்கி போட்டிருப்பீங்க பழமையாக இருக்கும் அந்த வீடு அது யாரும் வாழைக்க விட முடியாத சூழ்நிலை இருக்கும் அப்போ அதை விற்றுங்க வாங்குகிறவங்க புதுசாக இடிச்சுட்டு கட்டிப்பாங்க அதுலேயும் லாபங்கள் வரும் இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு கண்ணீராசிக்காரங்களுக்கு இது இல்லாமல் சொத்து பிரச்சனை இருந்திருக்கும் இல்லையா வழி வழியாக தாயார் சொத்துகள் தந்தையார் சொத்துக்களாக இருக்கும் அதெல்லாம் கூட இந்த நேர அந்த க நேர கண்டிப்பாக அது கைக்கு வந்து சேரும் அதை வந்து விற்றுணும் விற்று தானே கைக்கு வரும் எப்பயுமே வந்து ஒரு சொத்து பிரிக்கும் போது அந்த வித்து தான் பண்ணுவோம் ஏன்னா பிரிக்க முடியாது இல்லைனா ஒரு வீடு ஒரு தோட்டம் ஒரு மண்ணை அப்படி இருந்தால் எப்படி பிரிக்க முடியும் ரெண்டு மூணு பேர் பங்குதாரம் இருப்பாங்க அப்போ பிரிக்க முடியாது அப்போ விற்று தான் அதை ப கொடுக்கணும் அப்போது அந்த வித்து அது கூடிய வர பங்கு வரும்போது அதை நீங்கள் பயன்பட வகைக்குள்ளே செலவு பண்ணணும் இதுதான் முக்கியமான விஷயம் கன்னிராசிக்காரன் கன்னிராசிக்காரன் கண்டிப்பாக செய்வாங்க அது எனக்கு நல்லாவே தெரியும் அவங்க திட்டம் போட்டு கரெக்டாக பண் கரெக்டாக பண்ணக்கூடியவங்க அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவங்க அவங்க அதனால் அவங்க இதை வழி சரிப்பா பண்ணிடுவாங்கன்ற நம்பிக்கையோட அடுத்ததாக வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பதினோராம் இடத்தை பார்க்குறாரு பதினோராம் இடத்தை பார்க்கும்போது லாபஸ்தானம் லாபஸ்தானத்தை பார்க்கும்போது எல்லா வகையான லாபங்களும் ஏற்படும் மூத்தருடைய அறிவுரை கேட்டு நடக்கணும் பெரியவருடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்கலாம் தப்பு கிடையாது ஆசிர்வாதம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வாங்குகிறீங்களோ அவ்வளோ நண்பர் நம்ம வயசில் மூத்தவங்களை எடுத்து தான் வாங்குறோம் தப்பு கிடையாது இல்லை அது நம்ம உள்ள நம்ம நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்ககிட்ட நீங்கள் வாங்கணும் அதுதான் முக்கியம் அது மாதிரி பண்ணுறது நல்லது இது இல்லாமல் எல்லா வகையான லாபங்களும் உங்களுக்கு ஏற்பக்கூட போக வகையுது பூமி லாபம் ஏற்படும் முன்னாடி சொன்ன இல்லையா அதனால் வீடு விற்கலாம் மனை விற்கலாம் வண்டி இருந்தால் அது விற்றலாம் அதுவும் நல்ல விலைக்கு போகும் சில பேர் செகண்ட் ஹேண்டில் வீடு வண்டி வாங்க விற்பாங்க குறைச்ச வரைக்கும் தான் போச்சு நான் இவ்வளோ விலைக்கு வாங்கணும் ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது இப்போ உள்ள நேரம் காலத்தில் வண்டி விற்றுங்கன்னா ஒரு லாபமாக தான் இருக்கும் ஆ இந்த விலைக்கை நீ விற்ற அப்படின்னு கேட்பாங்க அப்படி விற்கப்படும் இது மாதிரிலாம் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணிவிட்டு வாங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கன்னிராசிக்கு அடுத்ததாக பன்னிரெண்டாம் இடத்தையும் அந்த செவ்வாய் பார்க்குறாரு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் அழுத்தச் சளிச்சல் கொடுக்கும் நிறைய விஷயங்கள் சோதனைக்கு அப்புறம் தான் சாதனை புரிவீங்க தடைகள் தாமதம்லாம் வந்து தான் அப்புறம் தான் விலகும் வெளியூர் வெளிநாடு பயணம்லாம் இப்போ நீங்கள் போயிட்டு வரலாம் முயற்சி முயற்சிடுறாங்களாம் அந்த தொடர்பு மூலிமா லாபங்கள் வரும் இதெல்லாம் செய்யலாம் தாமத தண்ணியும் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்போது நீங்கள் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும் கனவு மனைக்குள்ளே பங்குதாரர்களும் சரி கணவன் மனைக்குள்ளும் சரி விட்டு கொடுத்து போகணும் இதெல்லாம் பண்ணிட்டு வரணும் இதெல்லாம் வந்து உங்களுடைய கன்னிராசிக்கு பார்வை பலன சொல்லப்படுது இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலமுருகனை வழிபட்டுவாங்க அந்த முருகனை பார்க்கும்போதே உங்களுக்கு பரவசமாக இருக்கும் முருகா முருகான்னு சொல்லிட்டு வாங்க நிறைய முருகுடைய காயத்ரி முருகுடைய மந்திரங்கள் ஓம் சரவண சொல்லலாம் அதை எழுதிட்டு வரலாம் நீங்கள் கண்டிப்பாக எழுதிட்டு வரணும் எப்படின்னாங்க ஓம் சரவண பவ இப்படி சொல்லிட்டு வரலாம் எழுதிட்டு வரலாம் இல்லை முருகா முருகா எதலாம் எப்படினாலும் உங்களுக்கு எந்த வகையில் முருகர் படிக்குமோ அந்த நாமக்கலை வாயில் சொல்வதற்கு பதிலாக எழுத்தால் எழுதி வந்தால் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பலன் நன்மை தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறேன் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் அதனால் நீங்கள் எழுதிட்டு வரணும் எவ்வளோனா எழுதலாம் நூற்றி எட்டு எழுதலாம் ஆயிரத்தி எட்டு எழுதலாம் லட்சத்தெட்டு எதுனா கூட முடிக்கலாம் இந்த செவ்வாய் பயிற்சி இருக்கிற வரைக்குமே கண்டிப்பாக லட்சத்தெட்டு எழுதலாம் அது எது அது இவ்வளோ காலகட்டங்கள் இப்போது அதை எழுதிட்டு வந்தீங்கன்னா என்னுடைய பலன் பிற்காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதுதான் உண்மை நல்லா கேட்டுங்க அதுதான் உண்மை எப்பவுமே நம்ம செய்கிறது ஆன்மீகத்துலேயும் சரி இறை வழிபாடும் சரி தான தர்மங்களும் சரி உடனே பலன் கொடுக்காது பின்னாலே தான் கொடுக்கும் அப்போ தான் நம்ம புரிஞ்சுக்கோம் ஆஹா நம்ம பண்ண தான தர்மம் தான் இப்போ நம்மளுக்கு உதவி பண்ணுது நம்ம செஞ்ச இறை வழிபாடு தான் நம்மளுக்கு உதவி பண்ணுது உடனேலாம் நடக்காது அரசன் அன்றை கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க அதுதான் உங்களுக்கும் எல்லாருக்குமே அப்படி தான் நடக்கும் தெய்வத்தோட அருள் வந்து உடனே கிடைக்காது ஒரு சிலர் கிடைக்கலாம் ஆனால் வெகு பலருக்கு லேட்டாக தான் கிடைக்கும் ஆனால் நல்லது தான் நடக்கும் கண்டிப்பாக அது காலகட்ட வரைக்கும் நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணிவிட்டு தப்பிச்சு வந்துடலாம் தப்பு கிடையாது அதனால் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன இந்த பரிகாரம்லாம் பண்ணிட்டு வரலாம் எல்லா நாளும் விட்டு வாழ போகிறீங்க இந்த செவ்வாய் பயிற்சியால் கண்டிப்பாக நன்மை தான் நடக்க போகுது நீங்கள் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா கன்னி பெண்களுக்கு வயதுக்கு வந்து கன்னி பெண்கள் ஏழ்மையாக இருப்பாங்க கல்யாணமாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்குலாம் உதவி வித்தாசம் பண்ணலாம் அந்த கன்னி பெண்களுக்கு வந்து தேவையான படிப்பு இருந்தால் அவங்களுக்கு படிப்புக்கு உதவி பண்ணலாம் திருமணத்துக்கு உதவி பண்ணலாம் ரெண்டு வகையிலும் நல்லது செய்யலாம் கண்ணிராசிக்காரங்க படிப்புக்கும் திருமணத்திற்கும் கண்டிப்பாக உதவி செய்யணும் ஏழை பெண்களுக்கு இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கண்ணிராசிக்காரர்கள் இந்த செவ்வாய் பயிற்சியால் நன்மை தான் அனுபவிப்போகிறாங்க தீயெல்லாம் விலகி போயிடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லா நோய் பெற்று வாழ சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனம் மகா வாரிய நான் வணக்கிறேன் ஓம் மகிஷத் பஜாகி வித்மிகே சண்ட கஸ்தாதிமிகே தன்னோ வாராகி பஜோதயாத் வாரகர் பரிபூணுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்